என்ன கே டான்ஸ் கிளாஸ்ல எதுல அது டான்ஸ் கிளாஸ்ல ಹೇಳிக்கிட்டதேன் என்ன ಹೇಳிக்கிட்டதே பதகா கிபதா அদ্দা பதகா கட்டரிமுக மயூதா அদ্দা தெந்த அடала சுகதுந்த மித்தி திகாத கபitta கட்டகா வட்ட கட்டகா முக கட்டகா முக தூதி ಕಲ್ಲಿಗಳ ಪದ್ಮಕೋತ ತಪ್ಪತಿದ ಭೂಗತೀತ ಸಿಂಹಮುಖ ಕ ಸಿಂಹಮುಖ ಕಾಂಬೂಳ ಅಲ ಪಲ್ಲವ ಚತುದ ಬ್ರಹ್ಮದ ಅಂತಕ್ಕೆ ಅಂತ ಪತ್ತತ ಕಂಡಂತ ಮುಕುಳ ತಂದ ತೂದ ಚಿತ್ತೂರ ನಮ್ಮ ಅತ್ತೆ ಮ್ಯಾಮ್